இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை மறந்திடாதிருக்க நீ சிலுவையிலே அவர், மறந்திடாதிருக்க நீ சிலுவையிலே அவர் மரித்து தொங்கிடும் காட்சி மனதில் நில்லாதோ. இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை.
இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதைப் பற்றி மோசே முட்புதர் பற்றிய பகுதியில் எடுத்து கூறியிருக்கிறாரே. அங்கு அவர் ஆண்டவரை ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் இருந்து விழுந்துவிட்டால் நம்பிக்கையில்லா மனிதன் புதைந்து விடுகிறான். ஆனால் நம்பிக்கையுள்ள மனிதனோ புதைக்கப்பட்டாலும் முளைத்து விடுகிறான். இவ்வாறே மனிதன் பல நேரங்களில் தன்னிலும் பிறரிலும் நம்பிக்கையில்லாமல் தன்னை விட பிறர் ஏதாவது ஒரு நல்ல செயலை செய்துவிட்டால் அதை தாங்கிக் கொள்ள ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் அவனை வாழ்த்துவதை விட்டுவிட்டு அவனை ஏதாவது ஒரு விதத்திலே கேவலப்படுத்தி அவதூறு சொல்லி அவனுடைய பேரை கெடுக்க நினைப்பது எமது சமுதாயத்தில் காண்கின்ற நிலை. இந்நிலையில்தான் அன்று சதுசேயரும் இயேசுவின் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை பற்றி கேலி செய்கின்றனர், கேள்வி கனை கணைகளையும் எழுப்புகின்றனர். ஏனெனில் அவர்கள் குழப்பவாதிகள், அதனால் இயேசுவையும் குழப்ப பார்த்தனர். ஆனால் இயேசுவோ மனித இதயங்களை வரி வரியாய் புரட்டி படிக்கும் உளவியல் புதுமைவாதி. எனவே அவர் அவர்களுக்கு இம்மை மறுமை இரு காலங்களைப் பற்றியும் இம்மையில் நடைபெறும் காரியங்கள் உயிர்த்தவனின் வாழ்விலும் நடைபெறும் என்ற தவறான சதுசேயரின் பிரச்சனைக்கு காரணம் காட்டுகிறார். அதாவது இரு காலங்களையும் வேறுபடுத்தி காட்டுகிறார். திருமணம் என்பது இன்றைய காலத்தின் ஒரு நிறுவனம் போன்றது. மனித இனம் தொடர்ந்து இருக்க வேண்டியது அவசியமானது. ஆனால் மறுவாழ்வு என்பது மறைய முடியாத வாழ்க்கையால் திருமணம் என்பதே இல்லாதது. இங்கு உயிர்த்தெழுந்தவர்கள் எல்லோரும் வானதூதர்களைப் போல இவ்வுலக துன்பம், துயரம், கவலம், கவலை இவைகளை கடந்த நிலையிலே இருப்பார்கள்.
கடவுள் இறந்தோரின் கடவுளாக இருக்க முடியாது, அவர் வாழ்வோரின் கடவுள். எனவே உயிர்த்தெழுதல் ஆன்மாவில் மட்டுமன்று உடல் சேர்ந்த முழு மனிதனின் உயிர்ப்புமாகும். இங்கு விவரிக்கப்படும் உயிர்ப்பு கொள்கை மனித ஆன்மாவின் சாகா தன்மையின் மேல் கட்டப்பட்டதன்று, இது கடவுளது முடிவில்லாத மாறாத அன்பால் கட்டப்பட்டது. ஆகவே இறை விசுவாசத்திலே ஆழமான அன்பில் நிலைத்த உறவில் மாறாத நம்பிக்கையில் புதைக்கப்பட்டு முடிவில்லாத உயிர்ப்பில் முளைத்து நாமும் வாழ்ந்து நம்மை சூழ்ந்திருப்பவர்களையும் வாழ வைக்க விசுவாசத்தோடு நல்ல எண்ணத்தோடு நாம் வாழுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அளவில்லா அன்பு, அதிசய அன்பு, ஆழமகலம் நீளம் எல்லை காணா அன்பு, களங்கமில்லா அன்பு, கருணை சேரன்பு, களங்கமில்லா அன்பு, கருணை சேரன்பு, கல்வாரி மலை கண்ணீர் சொல்லிடும் அன்பு. இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை.